கைஸ், இன்னைக்கு மத்திய பிரதேஷ் இண்டூரில் இருக்கக்கூடிய ஐச்சரோட ஃபேக்ட்ரிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ரீசெண்டாக ஒரு அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் வந்து ஏசி கேபின்ஸோட தான் வண்டியை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும், உருவாக்கணும் அப்படின்ற ஒரு ரூல் வந்து பாஸ் ஆயிருந்துச்சு. அதாவது மூன்றரை டன்னுக்கு மேலே இருக்கக்கூடிய வண்டிகளை. பட் இப்போ வந்து டிரைவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய கவலை என்ன அப்படின்னா, அந்த ஏசி கேபினோட வண்டி வந்தாலும் ஓனர்ஸ் வந்து எங்களை ஓட்ட விட மாட்டாங்க, ஏசியை டிஸ்கனெக்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஃபியூவல் எஃபிஷியன்சி குறைஞ்சிரும்ல. அப்போ அது எப்படி நாங்கள் வந்து எங்களுக்கான ஒரு விஷயமா வந்து உருவாக்கியிருக்காங்க நாங்கள் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. பட் அப்படி ஏசியை போட்டு ஓட்டினா ஆக்சுவலாக ஃபியூவல் எஃபிஷியன்சி குறையுமா அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்னைக்கு இந்த ஃபேக்ட்ரிக்கே நம்ம வந்துட்டோம். காய்ஸ், இங்கே பாருங்க, இங்கே தான் வந்து நம்ம ரோட்ல பார்க்குற எல்லா ட்ரக்குகளும் உருவாக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இந்த ஃபேக்ட்ரியிலேயே நிறைய லைன்ஸ் இருக்கு. எல்லா லைன்ஸ்லயுமே கிட்டத்தட்ட ஆறு டன் வெஹிக்கிள், எல்லா வெஹிக்கிளுமே, ஈவன் அந்த ப்ரோ எக்ஸ்னு ஒரு மாடல் வந்துச்சு பாத்தீங்களா, அந்த வண்டி கூட இனிஷியலா இங்கே தான் உருவாக்கியிருக்காங்க. இப்பதான் வந்து அதை போபாலில் இருக்க ஃபேக்டரிக்கு வந்து மாத்திருக்காங்க. அந்த மாதிரி நம்ம ரோட்ல பார்க்கக்கூடிய எல்லா வெஹிக்கிளும் இங்கே தான் வந்து மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. எப்படி நிக்குதுன்னு பாருங்க. இதெல்லாம் அசம்பிளாகி அசம்பிளாகி இந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்கு. இங்கிருந்து பக்கத்துல வந்து நாட்ராக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நேஷனல் லெவல் டெஸ்டிங் ட்ராக் இருக்கு. அங்க போயிட்டு வெஹிக்கிளை வந்து கம்ப்ளீட்டாக நம்ம டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிட்டு அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது, உண்மையாலுமே வந்து எஃபிஷியன்சி குறையுமா அப்படின்றத தெளிவாக தெளிவாக தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணிட்டு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம மத்திய பிரதேசில் இருக்கக்கூடிய இண்டூரில் ஒரு நாட்ராக்ஸ் அப்படின்ற பிளேஸில் இருக்கும். அதாவது நேஷனல் லெவல் ட்ரக் டெஸ்டிங் ட்ராக்ல தான் இருக்கும். நம்ம கூட வந்து ஐச்சரோட ப்ரோ டுவெண்ட்டி ஃபார்ட்டி நைன் அப்படின்ற மாடல் வந்துருக்கு. இப்போ ஐச்சரை வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், முக்கியமாக ஒரு நாலு விஷயத்தில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஒன்று, வண்டியோட ஃபியூவல் எஃபிஷியன்சி, அது ரொம்ப முக்கியம். ஒரு ஓனருக்கு கண்டிப்பாக ஃபியூவல் எஃபிஷியன்சி நல்லா இருந்தால் தான் அந்த வண்டியை வச்சு ஏர்ன் பண்ண முடியும். அதனால ஃபியூவல் எஃபிஷியன்சியை முதன்மையாக வந்து வச்சு பார்க்குறாங்க. ரெண்டாவது சஸ்டைனபிலிட்டி. வரக்கூடிய வருடங்களில் அந்த நச்சுத்தன்மை, புகையோட நச்சுத்தன்மை இருக்கக்கூடாது. அதே மாதிரி எமிஷன் நார்ம்ஸை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும். அந்த மாதிரியான விஷயங்கள்லையும் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க. மூணாவது, இந்த வண்டியோட தொட்டி வேறு வேறு தொட்டி சைஸுகளில் வந்து கொடுத்து ஓனருக்கு எப்படி வந்து தொட்டி தேவையோ அந்த மாதிரி தொட்டியோட வண்டி அவைலபிளாக இருக்க மாதிரி ஒரு ஆப்ஷனை கொடுக்குறாங்க. இப்போ கேபின் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் கேபினும் வந்து வேறு வேறு சைஸில். இப்போ ஒரு சேசிஸோட வண்டியை வாங்கிட்டு போய் வெளியே பில்ட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான டைம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு இஎம்ஐயில் வந்து ஒரு ஓனர் வண்டி எடுப்பார். ஒரு ரெண்டு மாதம் இஎம்ஐயோ ஒரு மாதம் இஎம்ஐயோ வந்து கெட்டி முடிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அப்போ தான் வந்து ஓரளவுக்கு வண்டி பாடியே பில்ட் ஆகிருக்கும். அப்போது அந்த டைம் எல்லாம் வேஸ்ட்டு தானே. அதுக்காக நாங்கள் எப்படி வந்து வண்டி தேவையோ அதே மாதிரி வண்டியவே நாங்கள் ஆப்ஷனாக வந்து கொடுக்குறோம். சூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டால் மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி ஐச்சர் சைட்லேருந்து சொல்கிறாங்க. நாலாவது, அப் டைம் சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அதாவது அப் டைம் சென்டர் அப்படின்னு சொல்லி ஐச்சர் சைடில் ஒன்று இருக்குது. அது என்னன்னா, இப்போ வண்டி வந்து ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா ஏதாச்சும் ஒரு இடத்துல சர்வீஸபிலிட்டி சர்வீஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வருது அப்படின்னா அதை கம்ப்ளீட்டாக ட்ராக் பண்ணி ஓனருக்கு இந்த டைமில் வந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வருது, அதை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கோங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து முன்னாடியே இன்டிமேட் பண்ணுறாங்க ஓனர்ஸ் கிட்ட. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயத்தையும் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி இந்த நாலு மெயினான விஷயங்களை தான் வந்து ஐச்சர் சைட்லேருந்து கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணுறாங்க. அதில் முக்கியமான முதல் பிளேஸில் இருக்கக்கூடியது ஃபியூவல் எஃபிஷியன்சி தான். இப்போ ப்ரோ இருபது நாற்பத்தொம்போது அப்படின்ற இந்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வேரியண்ட்டில் இருக்குது. ஒன்று வந்து இருபது நாற்பத்தொம்போது எக்ஸ்பின்னு சொல்லக்கூடிய ஒரு மாடலு, இன்னொன்று இருபது நாற்பத்தொம்போது எக்ஸ்பி ப்ளஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாடல். இப்போ இந்த எக்ஸ்பிக்கும் எக்ஸ்பி ப்ளஸ்ஸுக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த எக்ஸ்பி ப்ளஸில் நாலு வீலுமே டிஸ்க் பிரேக் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவே எக்ஸ்பியில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம் பிரேக் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எக்ஸ்பி ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பத்தரை அடி நீள தொட்டி, பன்னெண்டு அடி தொட்டி அப்படின்ற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அகலத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆறு அடி தொட்டி, ஆறரை அடி தொட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் வந்து இருக்குது. அதுவே இந்த எக்ஸ்பி அப்படின்ற மாடல் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு அடி தொட்டி, அதே மாதிரி ஆறு அடி அகலத்தில் இருக்க மாதிரி அந்த தொட்டியை வந்து வடிவமைச்சு வச்சுருப்பாங்க. இதுதான் வந்து இந்த ரெண்டு வேரியண்ட்டுக்கான முக்கியமான வித்தியாசம்னு வச்சுக்கோங்க. மற்றபடி எல்லாமே வந்து ஓரளவுக்கு சேமாக தான் வருது. இதில் கொடுத்துருக்கூடிய இன்ஜின் எல்லாமே வந்து சேம் தான். இந்த இடத்துல தான் வந்து நமக்கு இந்த கேபினை லிஃப்ட் பண்ணுறதுக்கு டில்டபிள் கேபின் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கான லாக் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ இப்போ ஜஸ்ட் நம்ம கேபினை மட்டும் லிஃப்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இதுதான் இதில் கொடுத்துருக்கூடிய இ த்ரீ டபுள் சிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு diesel engine, turbo charge diesel engine வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபோர் சிலிண்டர் இன்ஜின். இது அதிகபட்சமாக ஒரு நூறு ஹெச்பி, அதாவது எழுபத்தஞ்சு கிலோவாட் பவரையும் அதே மாதிரி ஒரு இரநூத்தி எண்பத்தஞ்சு நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் கொண்ட ஒரு இன்ஜின் தான் இது. இப்போ இதில் ஏசிக்கு தேவையான விஷயங்களை எப்படி இன்டகிரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதில் வந்து அதாவது அந்த ஏசி யூனிட் கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடிய அந்த கம்ப்ரஸரு, ஏசி யூனிட் எல்லாத்தையும் சேர்த்து இன்ஜின் கூட எப்பயுமே கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இன்டகிரேட்டடாக இதில் வந்து கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து நமக்கு கூலிங் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கூலிங் அதிகமாக இருக்க மாதிரி நம்ம வச்சோம் அப்படின்னாலும் அந்த அளவுக்கு வந்து இதில் எப்படி வந்து பவரை கன்சப்ஷன் பண்ணணும் அப்படின்றத கிளியராக கம்யூனிகேட் பண்ணிகிட்டே இருக்கும். எந்த இடத்துல வந்து ஃபியூவலாக அதிகமாக கன்சப்ஷன் பண்ணணும், அதே மாதிரி அதாவது இன்ஜின்லேருந்து பவரை எப்படி அதிகமாக கன்சப்ஷன் பண்ணணும், அதே மாதிரி வந்து இப்போ நம்ம ஒரு பிளைனான ரோட்டில் போயிட்டு இருப்போம், அந்த டைமில் வந்து எந்த இடத்துல கம்மியாக வந்து பவரை கன்சப்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுவே வந்து கம்யூனிகேட் பண்ணிகிட்டே இருக்கும். தேவையான இடத்துல வந்து உங்களுக்கு பவரை எடுத்து சப்ளை பண்ணுற மாதிரி ஒரு இன்டகிரேட்டட் சிஸ்டமாக இந்த ஏசியை வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ வந்து ஏசிக்கு அப்படின்னு சொல்லி எவ்வளோ பவரை கன்சப்ஷன் பண்ணணும் பண்ணும் அப்படின்றது ஒரு பெரிய ஒரு கேள்வியாக இருக்கும். அதான் நான் சொல்லியிருந்தேன்ல, இந்த இன்ஜின் வந்து அதிகபட்சமாக ஒரு எழுபத்தஞ்சு கிலோவாட் பவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. ஆனால் இதோட ஏசி சிஸ்டம் அப்படின்றது அதில் இருந்து கன்சப்ஷன் பண்ணக்கூடிய பவர் அப்படின்றது வெறும் மூணு புள்ளி அஞ்சு கிலோவாட்டை மட்டும் ஏசிக்காக தனியாக வந்து கன்சப்ஷன் பண்ணுது. அப்போது மூணு புள்ளி அஞ்சு கிலோவாட் பவர் அப்படின்னாலும் அதுவும் பவர் தானே, அதுவும் வந்து அட்லாஸ்ட் ஃபியூவலில் தானே கை வைக்கிற மாதிரி இருக்கும், ஃபியூவல் எஃபிஷியன்சியில் தானே கை வைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னா அதுக்கும் வந்து ஒரு ரெண்டு ஆப்ஷன் வந்து இருக்குது. அது கேபின்குள்ளே போனோன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன், தொடர்ந்து வீடியோ வந்து பாருங்கள். அப்போ இதில் இருக்கக்கூடிய மற்ற விஷயங்களை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ப்ராப்பரான சீலிங் வந்து பண்ணியிருக்காங்க. ஏசி வந்து லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு, இல்லை கீழ் வழியாக வந்து போகாமல் இருக்கிறதுக்கு அங்கங்கே நல்ல ப்ராப்பரான சீலிங்ஸ், எந்த ஒரு இடத்துலையும் வந்து ஹோல்ஸ் வந்து வெளியே தெரியாத மா தெரியா தெரியாத மாதிரி வந்து சீலிங்ஸ்ன்றது நடந்திருக்கு. அது போக அதுக்கு தேவையான ரேடியேட்டர்ஸ் எல்லாமே வந்து இந்த ரேடியேட்டருக்கு முன்னாடி ஏசிக்கு தேவையான கண்டென்சர் யூனிட் எல்லாமே முன்னாடி வந்து இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தான் வந்து உங்களுக்கு இன்ஜினுக்கு தேவையான கூலண்ட்டு, அது போக ஸ்டீரிங் ஆயில் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. இங்கே லெட் ஆசிட் பேட்டரி வந்து பார்க்க முடியும். இதுதான் வந்து கேபினுக்கு கீழே இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. இப்போ நம்ம வந்து கேபினை க்ளோஸ் பண்ணுவோம். க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்தது முக்கியமான மேட்ரு இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நான் காட்டணும். கேபினில் இருக்கிறது உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து புதுசாக வந்திருக்கக்கூடிய அந்த ஏசி சுவிட்சஸோடு இருக்கக்கூடிய ஒரு டேஷ்போர்டு இந்த வண்டியில். நம்ம இதுக்கு முன்னாடியே ப்ரோ இருபது நாற்பத்தொம்போதுன்ற வண்டி பார்த்துருப்போம். ஆனால் வந்து இந்த ஏசிக்கான சுவிட்சஸ் வந்து பார்த்துருக்க மாட்டோம். இப்போ லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய இந்த வண்டி ஏசியோட இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம உள்ளே ஏறி வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கன்வீனியண்ட்டாக ஏறி உள்ளே வந்து வாக் த்ரூ கேபின் மாதிரி தான் இதை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து முன்னாடியே நம்ம பார்த்துருப்போம். இப்போ இந்த டேஷ்போர்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து ப்ளோவருக்கான சுவிட்ச் இருக்குது. ஒரு ஃபோர் ஸ்பீட் ப்ளோவர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஏசி ஆன் அப்படின்னு ஒரு சுவிட்ச் இருக்குது. ஏசி ஹைன்னு சொல்லிட்டு ஒரு சுவிட்ச் இருக்குது. எது வந்து ஏசி சுவிட்சு, எதுக்கு ரெண்டு பட்டன் அப்படின்னு சொல்லி நமக்கு இதை பார்த்தாலே வந்து தோணலாம். இதுவும் வந்து ஃபியூவல் கன்சப்ஷனை கம்மி பண்ணுறதுக்காக கொடுத்துருக்கக்கூடிய ஒரு மேட்டர் தான் இது. இன்கேஸ் வந்து நார்மலாக கொஞ்சம் டெம்பரேச்சர் வந்து கூலிங்காக தான் இருக்குது, ரொம்ப வந்து கூலிங் தேவைப்படலை அப்படின்னா அதுக்கு ஒரு மோடு. அதே மாதிரி கூலிங் ரொம்ப தேவைப்படுது, ஹீட்டு ஜாஸ்தியாக இருக்குது, எனக்கு கூலிங் வேணும் அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கு ஒரு மோடு. இது வந்து ஏசிலேயே ரெண்டு மோடு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஏசி ஆன் அப்படின்றது ஒரு இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் இருந்தால் போதும், இருபத்தஞ்சு டிகிரி வந்து ஒரு மெயின்டைன் பண்ணால் போதும் இந்த கேபின்குள்ள அப்படின்னு நினைக்கும் போது இந்த ஏசியை மட்டும் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். இல்லை எனக்கு இன்னும் டெம்பரேச்சர் வந்து கம்மி பண்ணணும், ஒரு இருபது டிகிரி வந்து வரணும், இல்லை இருபது டிகிரி கீழே வந்து கூலிங் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஏசி ஹை அப்படின்ற ஒரு பட்டனை வந்து போட்டுக்கலாம். இதில் ஃபியூவல் கன்சப்ஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த ஏசி ஆன் வெறும் ஏசியை மட்டும் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா பெருசாக ஃபியூவல் கன்சப்ஷனில் டிஃப்ரென்ஸுன்றது இருக்காது. ஏன்னா நார்மலான கொஞ்சம் கூலிங் தான் வந்து உள்ள இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் அப்படின்றத தான் மெயின்டைன் பண்ண போது அதுக்கு தேவையான ஒரு கன் பவர் கன்சப்ஷனை மட்டும்தான் அந்த ஏசி யூனிட் இன்ஜின்ல இருந்து எடுத்துக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. அதனால இதில் வந்து பவர் கன்சப்ஷன் அப்படின்றது இருக்காது. அதனால ஃபியூவல் வந்து லாஸ் ஆகிறது அந்த ஏசிக்காக அப்படின்னு தனியாக இருக்க போகிறது கிடையாது. இந்த ஏசி ஹை அப்படின்றது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஃபியூவல் கன்சப்ஷன் கொஞ்சம் அதிகமாக வந்து பண்ணும். ஆனால் ஒரு நார்மலாக ஏசி இல்லாத வண்டியும் இந்த ஏசி ஹையில் வந்து போட்டுட்டு ஓட்டுற இந்த வண்டியும் கொடுக்கக்கூடிய மைலேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக டிஃபரன்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ரொம்ப மைல்டான டிஃபரன்ஸ் தான் இருக்கும் அப்படின்றத ஐச்சர் சைட்ல இருந்து சொல்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு வந்து மீட்டிங் மாதிரி நடந்துச்சுங்க. கைஸ், இப்போ நம்ம கூட ஐச்சர்ல இருந்து executive vice president mister Bhagavan sir வந்து நம்ம கூட இருக்காங்க. Sir, hi sir.
வணக்கம் தமிழ்நாடு.
Sir, super sir. Sir, ஆக்சுவலாக எங்கள் கிட்ட வந்து ஒரு கொஷின் இருக்கு.
ஆ
இப்போ டிரைவர்ஸ் கிட்ட நாங்கள் பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஏசி வந்து எல்லா வெஹிக்கிளுக்கும் மேண்டட்ரியாக இருக்கணுன்றது நீட் ஆயிடுச்சு.
ஆ ஆ
அப்போது ஏசி வந்து போட்டுட்டு ஓட்டினா ஃபியூவலில் வந்து எஃபிஷியன்சி கம்மியாயிடும், ஃபியூவல் எஃபிஷியன்சி கம்மியாயிடும். ஸோ ஓனர்ஸ் வந்து எங்களை ஏசி போட்டுட்டு ஓட்ட விட மாட்டேன்றாங்க, ஓட்ட விட மாட்டாங்க அப்படின்ற ஒரு தாட் அவங்களுக்கு இருக்கு.
ம் ம்
ஸோ ஃபியூவல் இப்போ நம்ம கொடுத்துருக்கோம், ஏசி கொடுத்துருக்கோம், ஃபியூவல் எஃபிஷியன்சி வைஸ் நம்ம எப்படி கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கோம், அந்த மாதிரி ஃபியூவல் எஃபிஷியன்சி குறையுமா, அது சொல்லுங்களேன்.
ம் ம் டிரைவருக்கு சொல்லுங்க கி ஓனர் கிட்ட பேசி ட்ரையல் வாங்குங்க. எல் எல்லா ஐஷர் டீலர் கிட்ட ட்ரையல் வெஹிக்கிள்ஸ் இருக்கு.
Okay ஓகே
அவர் ரூட் மேலே ட்ரை ட்ரை பண்ணுங்க, அ- அப்புறம் டெஸ்ட் பண்ணுங்க.
ஓகே ஓகே
நாங்கள் ஒன் வருஷத்துனா ஏசி வெஹிக்கிள்ஸ் வித்துனீங்க.
ஓகே
கஸ்டமர்ஸ்க்கு normally very minimal fuel efficiency drops காண்பது. ஸோ ஸோ அது ஒன்று ஒன்று ஒரு ப்ராப்ளம் அந்த ಇಲ್ಲ.
ஓகே புரியுதுங்க. ஓகே சார், இப்போ ஆக்சுவலாக நம்ம ஏசிலேயே A C on plus A C high மோடுன்னு சொல்லிட்டு ரெண்டு மோடு கொடுத்துருக்கோம்.
ம்
ஸோ அந்த வயசில் பார்க்கும்போது எந்த மோடு போட்டு ஓட்டுனா எப்படி நல்லா இருக்கும்?
அது உங்கள் ப்ரெஃபரன்ஸ் பா.
Okay.
Okay, so so on a hot day use high mode, on a cold day use a low mode, no problems.
ம் okay
அது ஸோ வின்டரில் லோ மோட் யூஸ் பண்ணுங்க, சம்மரில் ஹை மோட் யூஸ் பண்ணுங்க.
ஓகே
மோர் இம்பார்ட்டண்ட், ஐஷர் வண்டியில் A C engine software connected.
okay okay okay
ம் so என்ன ஆகுதுனாக்கா, ஏசி யூஸ் ஆனப்போ அது என்ஜின் பேசுது சாஃப்ட்வேரில்.
okay புரியுது புரியுதுங்க.
ஸோ ஸோ என்ஜின்னு ஏசி ரெண்டும் ஆப்டிமைஸாக இருக்குது. ம் அந்த ஆப்டிமைஸ் வேர்ட் யூஸ் பண்ணும் கரெக்டாக.
ஓகே ஓகே ம் ஓகே
ஸோ அது இம்பார்ட்டண்ட்டு. ಆಮೇಲೆ இந்த இந்த வெஹிக்கிளில் எக்ஸ்ட்ரா பேலோடர்ஸ், லைட் வெயிட்டிங் எல்லாம் யூஸ் பண்ணி ஓனர்ஸ்க்கு எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ் கொடுத்துருக்கோம்.
ம் ஓகே. ஸோ எங்களுக்காக வந்து தமிழில் நீங்கள் நிறையா டீட்டெயில்ஸ் வந்து இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணியிருக்கீங்க.
ம் தேங்க்யூப்பா, நன்றி.
Thank you so much sir. Thank you so much. இதில் ஃபியூவல் கன்சப்ஷன் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு விஷயமும் பண்ணியிருக்காங்க, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னன்னா, இப்போ வண்டியை வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி இன்ஜின் வந்து கிராங்கிங்கில் இருக்கும்போது மட்டும்தான் இதில் இருக்கக்கூடிய ப்ளோவரே வந்து ஓடும், இல்லைன்னா ப்ளோவர் கூட ஓடாது. இது எதுக்காக பண்ணியிருக்காங்கன்னா, உங்களுக்கு நார்மலாக லெட் ஆசிட் பேட்டரியில் வந்து சார்ஜ் ட்ரைன் ஆகக்கூடாது, அதோட லைஃப்பை பாதிக்கக்கூடாது அப்படின்றதுனால இது பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது ஒரு விஷயம், நீங்கள் வந்து ஏசியை போடுறீங்க அப்படின்னா உங்களால் ஏசியை வந்து போட முடியும் தான். ஆனால் இன்ஜின் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு வண்டி மூவ் ஆகாமல் இருக்கும்போது ஒரு பத்து நிமிஷம் பார்க்கும். ஒரு பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு கேபின்குள்ளே ஓரளவுக்கு கூலிங் வந்து வந்துடும். ஆனால் அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக இந்த ஏசின்றது கட் ஆஃப் ஆயிரும், இன்கேஸ் வண்டி வந்து மூவிங்கில் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா. இந்த ஏபிசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்சிலரேட்டரு, பிரேக்கு, கிளச்சு, இந்த மூணு பெடல்ஸில் ஏதாச்சும் ஒரு பெடலை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு நம்ம வந்து ஆக்சலரேட்டரையே வந்து வச்சுக்கலாம், ஆக்சலரேட்டரையோ இல்லைன்னா வண்டியை லைட்டாக மூவ் பண்ணிங்களா மட்டும்தான் மறுபடியும் வந்து ஏசி அப்படின்றது ஸ்டார்ட் ஆகும். இல்லைன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிக்கும். இந்த ஒரு விஷயத்தையும் இந்த ஐச்சரோட ட்ரக்கில் இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து கேபின் டிரைவரோட கம்ஃபர்ட்டுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து வண்டியை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு ரவுண்டு வந்து பாருங்க டெஸ்டிங் ட்ராக் எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த ஒரு டெஸ்டிங் ட்ராக்ல இப்போ தான் முதல் தடவையாக நான் ஓட்டி பார்க்க போகிறேன். அதுவும் இந்த மாதிரி ஒரு five point five ton G V W கொண்ட ஒரு ட்ரக்கை எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ நார்மலாக நம்ம கியரை ஷிஃப்ட் பண்ணி ஓட்டிகிட்டு இருக்கோம். இப்போ நான் செகண்ட் கியரில் வச்சிருக்கேன். பட் ஆக்சலரேஷன் அதிகமாக கொடுத்து ஸ்பீடை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண ட்ரை பண்ணுறேன். அப்போ என்ன ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ ஆர்பிஎம் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. மூவாயிரம் ஆர்பிஎம்க்கு வந்து போயிடுச்சு. மூவாயிரத்துக்கு மேலே வந்து போகுது. அப்படி அந்த ரெட் கலர் லைன்ஸுக்கு வந்து போயிடுச்சு அப்படின்னா இந்த band blue colour band red கலர்ல வந்து மாறி எரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா நம்ம கியரை வந்து ஷிஃப்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இப்போ நம்ம கியரை வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதே ப்ளூ கலர்ல சி இப்போ வந்து ப்ளூ கலர்ல இருந்தது கிரீன் கலர்ல மாறிடுச்சு. இப்போ நம்ம போற ஸ்பீடு நல்லா எக்கனாமியில மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு அப்படின்றது அர்த்தம். அதே மாதிரி நல்ல ஒரு மைலேஜை வந்து இது வழியா எடுக்க முடியும் அப்படின்றத ஒரு மைலேஜ் கோச்சா இது வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கியர் ஷிஃப்ட் இண்டிகேட்டர் இருக்கும் தெரியுமா, அதே மாதிரி இதை வந்து மைலேஜ் கோச் அப்படின்ற ஒரு கலர் பேண்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கு. இப்போ நான் செட்டுன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த சைடு வந்தீங்கன்னா டேஷ்போர்டில் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்லயே அந்த க்ரூஸ் கண்ட்ரோலுக்கான சிம்பிள் வந்து காட்டுது. அதே மாதிரி கிளச்சில் இருந்து ஆக்சிலரேட்டர்ல இருந்து கம்ப்ளீட்டா நான் கால் எடுத்துட்டேன். வண்டி பாருங்க அப்படியே கம்ப்ளீட்டா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த சைட்ல இருக்கக்கூடிய இந்த லிவர்லயே பிளஸ் மைனஸ்ன்னு சொல்லிட்டு இதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ண முடியும். இப்போ வந்து போயிட்டு இருக்கிற அந்த க்ரூசிங் ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா இப்போ ஆக்சலரேஷனை ப்ரெஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஆட்டோமேட்டிக்காக கார் மாதிரியே வந்து நமக்கு ஸ்பீடும் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகுது. எவ்வளோ வேணுமோ இந்த மாதிரி வந்து நம்ம இன்க்ரீஸ் வந்து பண்ணிக்கலாம் ஸ்பீடை. இல்லை டிக்ரீஸ் பண்ணணும் அப்படின்னாலும் இதை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து டிஸ்க்ரீ டிக்ரீஸ் வந்து பண்ணிக்க முடியும். இதுவும் வந்து ஒரு வகையில் நமக்கு ஃபியூவல் கன்சப்ஷனை கம்மி பண்ணுறதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பிளைன் ரோட்ஸில் அது வாட்டுக்கு எக்கனாமிக்கில் வரும்போது நம்ம வந்து க்ரூஸ் கண்ட்ரோல் போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா ஸ்மூதராக ரன் ஆகிட்டு இருக்கும். அந்த இடத்துல ரோடு பார்த்தீங்கன்னா தெரியும், கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் ரோடு எப்படி பிளைனாக வந்து போயிட்டு இருக்கு அப்படின்றத பாருங்க. இந்த மாதிரி ஒரு ரோட்ல தான் டெஸ்டிங் வந்து பண்ணி பார்க்கணும். உண்மையாலுமே வண்டி எப்படி இருக்கு அப்படின்றது இந்த இடத்துல ஓட்டி நம்மளால ஃபீல் பண்ண முடியும். ஓட்டுறதுக்கு உண்மையாலுமே சூப்பராக இருக்குங்க இந்த டெஸ்டிங் ஈவெண்ட்டு. பட் இப்போ என்னன்னா வெளியெல்லாம் வந்து கூலிங் வந்து உண்மையாலுமே மழை பெஞ்சிட்டு இருக்கு, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு இந்த சைட்லாம். அதனால எனக்கு ஏசியை போட்டு எப்படி டெஸ்ட் பண்ணி காட்டுறது, உள்ள வந்து அந்த அளவுக்கு பா வீடியோவை பார்க்கும்போது உள்ள கொஞ்சம் ஹீட்டா இருக்க மாதிரி தான் இருக்கு. கண்ணன் உனக்கு ஹீட்டாக தானே இருக்கு? ஓகே, ஆக்சுவலாக வந்து ஹீட்டாக தான் இருக்கு உள்ள. என்னன்னா எங்களோட மூச்சு காத்துனாலயா என்னன்னு தெரியல, இல்லை உள்ள கேபின்குள்ள வந்து இந்த மாதிரி நைட்ரைல் ஃபோரும் ஃபோம் ரூஃபிங் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால வெளியே இருக்க டெம்பரேச்சர் உள்ள வராது, உள்ள இருக்க டெம்பரேச்சர் வெளியே போகாது. அந்த மாதிரி வந்து ஓரளவுக்கு மெயின்டைன் ஆகுது. அப்படி இருக்கும்போது இப்போ நான் ஏசியை டெஸ்ட் பண்ணி காட்டினேன் அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து வீடியோவில் பார்க்கும்போது ரியாலிட்டியாக இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியல. இருந்தாலும் வந்து நம்ம உள்ள வந்து கொஞ்சம் ஹீட்டாக தான் இருக்குது. எனக்கு சொல்லப்போனால் சொல்லப்போனால் பாருங்க, இந்த இடத்துல எனக்கு கையில் பார்த்தீங்க அப்படின்னா வேர்க்குது, தெரியுதா உங்களுக்கு?
ஆக்சுவலாக வந்து வேர்க்குது உள்ள, அந்த அளவுக்கு வந்து ஒரு ஹீட் வந்து இருக்குது. ஸோ ஒரு ஓரத்தில் வந்து நான் நிப்பாட்டிட்டேன். ஸோ இப்போ வந்து நான் ஸ்டாப் வாட்ச் வந்து எடுத்துக்கிறேன், கிளாக் வந்து எடுத்துக்கிறேன், ஸ்டாப் வாட்ச் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி என்ன பண்ண போகிறேன்னா, ப்ளோவரை வந்து ஃபுல்லாக வச்சுக்கிறேன், ஏசியை ஹையில் வச்சுக்கிறேன். சாரி, ஆமாம் ஹையில் வச்சுக்கிறேன் ஏசியை. இதையும் ஆன் பண்ணிட்டேன். எவ்வளோ செகண்ட்ஸில் உள்ள கூலிங் ஆகுது அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு முப்பது செகண்ட் முப்பது செகண்ட் எடுத்துக்குது. இப்போ வந்து எனக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு கூலிங் வந்து வந்துருச்சு. அந்த அளவுக்கு வந்து ஃபாஸ்டான ஒரு கூலிங் வந்து இந்த வண்டியில் இருக்க தான் செய்யுது. அப்போது இப்போ நான் ஹையில் வச்சிருக்கிறதுனால இவ்வளோ சீக்கிரம் வந்து கூலிங் வந்து நடந்துச்சு. இப்போ வந்து ஒரு ஃபியூவலில் மைல்டான கன்சப்ஷன் இருக்கலாம் ஏசிக்காக. ஆனால் அதுவே இந்த ஹையை வந்து நம்ம எடுத்து விட்டுட்டு வெறும் ஏசி மட்டும் ஆன் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்த கூலிங் ஆகிற செகண்ட்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு பத்து செகண்டோ ஒரு பதினஞ்சு செகண்டோ இல்லைன்னா ஒரு இருபது செகண்டே கூட வச்சுக்கலாம், ஒரு ஒன் மினிட் கூட வச்சுக்கலாம். அதில் வந்து கேபின் ஃபுல்லாக வந்து கூலிங் ஆயிருக்கும். ஆனால் அதில் ஃபியூவல் கன்சப்ஷன் அப்படின்றது பெருசாக இருக்காது. கைஸ், நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த டூ ஜீரோ ஃபோர் நைன் அந்த வண்டிக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்க பார்த்தீங்களா எல்லா ட்ரக்ஸுமே இப்போ ஏசி கேபினோட தான் இருக்குது. எல்லா வண்டிகளுக்குமே சேம் கான்செப்ட் தான், சேம் வகையில் தான் அந்த ஃபியூவல் எஃபிஷியன்சி அப்படின்றத கொண்டு வராங்க. இன்றைக்கி நம்ம கிட்ட வந்து கிடச்சது டூ ஜீரோ ஃபோர் நைன், அதனால் அந்த வண்டியை வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ மற்ற எல்லா வண்டிகளையும் எல்லாமே காமன் தான் அப்படின்றத இதில் சொல்லிக்கிறேன். கைஸ், இப்போ இந்த வண்டியில் என்னென்ன விஷயம் இருக்குது அப்படின்றது மட்டும் ஓவராலாக அவுட் சைடு வந்து நம்ம பார்த்துடலாம். ஏன்னா வண்டியை தவிர்த்து மற்ற எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். வண்டியை வந்து சொல்லிட்டேன் அப்படின்னா இந்த வீடியோ வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் அப்படின்றதுனால தான் இதை காட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேபினே வந்து ஃப்ரண்ட்டில் ரெண்டு பேனல் வந்து இருக்க மாதிரி இருக்கும் ஒரு சேஃப்டிக்காக. அது போக லைட்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்கிறது ஹாலோஜன் லைட்டு, ஹாலோஜனில் டேர்ன் சிக்னல் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டிஆர்எல்ஸ் வந்து எல்இடியில் வந்து கொடுத்துருக்கிறத பார்க்க முடியும். ஒரு பம்பர் இருக்குது. கீழே இந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு அந்த ரேடியேட்டர் இதுக்கான கூலன் சிஸ்டம் இருக்குல்ல, கண்டென்சர், அந்த ஏசிக்கான சிஸ்டம் வந்து இந்த இடத்துல இருக்கிறத பார்க்க முடியும். ஹாரன் வந்து இந்த இடத்துல இருக்குது. அது போக சைடில் வந்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து இந்த வண்டியில் கொடுத்துருக்கூடிய டயர். ஒரு ஏழரைக்கு ஆறு பதினாறு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லைட் ட்ரக் டயர் கொடுத்துருக்காங்க. நான் ஒரு அஞ்சு போல்ட் வண்டியாக இந்த டயர் வந்து இருக்குது. அது போக இதில் வந்து லீஃப் ஸ்ப்ரிங் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு மூணு இந்த சைடு மூணு அந்த சைடு மூணு பட்டா இருக்க மாதிரி லீஃப் ஸ்ப்ரிங் வந்து வருது. ஒரு ஷாக் அப்சர்வர் வந்து சென்டரில் பார்க்க முடியும். இதுதான் ஏர் இன்டேக் வெண்ட் இன்ஜினுக்கு. இன்ஜினை பற்றியெல்லாம் சொல்லியிருப்பேன். இந்த இடத்துல ஏர் ஃபில்டர் வந்துருக்கு. இது ஐச்சரோட ஹீட் சிஸ்டம், அதாவது ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட் சிஸ்டம் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து உங்களுக்கு நச்சுத்தன்மை இல்லாமல் புகையை வந்து எமிஷன் நார்ம்ஸ் படி வெளியே விடுது. இந்த இடத்துல உங்களுக்கு அதே டயர் சைஸில் உங்களுக்கு ஸ்டெப்னி வீல் வந்து கொடுத்துட்டாங்க. அது போக இங்கே வந்து உங்களுக்கு பின்னாடி ஒரு நாலு வீல் வண்டியாக தான் இது இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா முன்னாடி ரெண்டு வீலு, பின்னாடி வந்து ரெண்டு வீல் இருக்க மாதிரி ஒரு நாலு வீல் வண்டியாக இந்த வண்டி வந்துருக்கு. அது போக பின்னாடி வந்து உங்களுக்கு ரியர்லையும் லீஃப் ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. முன்னாடி பின்னாடி ரெண்டு சைடுமே டிஸ்க் பிரேக் சிஸ்டம் தான் வருது. இந்த ஓட்ட வழியாக பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்க் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, கரெக்டாக தெரியுதா? ஸோ டிஸ்க் பிரேக் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சி டைப் சேசிஸ் தான் வந்து இதில் வருது அப்படின்றது இந்த இடத்துல வந்து பார்த்தாலே தெரியும். மொத்தத்தில் இந்த வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வேரியன்ட் சொல்லியிருந்தேன். ஒன்று எக்ஸ்பி, அதே மாதிரி எக்ஸ்பி ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு ரெண்டு வேரியன்ட் வந்து இருக்குது. அதில் எக்ஸ்பி ப்ளஸ் மட்டும் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்தரை அடி தொட்டி, அதே மாதிரி பன்னெண்டு அடி தொட்டி வந்து வரும். அகலம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு ஆறு அடி ஆறரை அடியில் வந்து ஆப்ஷன் வந்து இருக்குது. அதுவே வெறும் எக்ஸ்பிக்கு வந்து நீங்கள் போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் பன்னெண்டு அடி நீள தொட்டியும் அதே மாதிரி ஒரு ஆறரை அடி அகல தொட்டியும் மட்டும்தான் உங்களுக்கு இதில் கிடைக்கிது அப்படின்றது குறிப்பிடத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். இது வந்து ஹைடெக்காக இருக்குது. அதுலேயும் வந்து உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ஹைடெக் இல்லாமல் கேபின் வித் சேசிஸாக வேணும் அப்படின்னாலும் அதுக்கும் ஆப்ஷன் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஹைடெக்காக வாங்கும்போது மேலே கவர் பண்ணுறதுக்கு, க்ளோசர் போடுறதுக்கு அந்த கிரில்லு எல்லாமே சேர்த்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒரே பேக்காக வந்து கிடைக்கிற மாதிரி இருக்குது. இதுதான் வந்து முக்கியமான மேட்ரு. அந்த சைடு வந்து நம்ம பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரியரில் இருக்கக்கூடிய டெய்ல் லைட்ஸ் எல்லாமே வந்து எல்இடியில் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்க முடியும். பிரேக் லைட்ஸ் எல்லாம் எல்இடியில் இருக்குது. அதே மாதிரி ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பின்னாடி ஒரு பம்பர் வந்து இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அப்படியே இந்த சைடு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கார்கோ பாக்ஸில் எல்லாமே வந்து சைடில் வெர்டிக்கலாக இந்த மாதிரி வந்து பைப் கொடுத்துருக்கிறது இன்னும் கொஞ்சம் தொட்டி வாழ விரியாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு உறுதுணையாக இருக்கும். அது போக கீழே வந்து ஒரு பம்பர் வந்து சென்டரில் வந்து வருது. டெஃபாயில் டேங்க் பார்த்திங்க அப்படின்னா ஒரு இருபத்தி ஏழு லிட்டர் டெஃபாயில் டேங்க் கொடுத்துருக்காங்க. ஒரு அறுபது லிட்டர் டீசல் டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. டீசலோட ப்ரீ ஃபில்டர் எல்லாமே இந்த இடத்துல வருது. அதையும் நம்மளால் இங்கே பார்க்க முடியும். ஒரே மோனோட்ரான் ஷாஃப்ட் வந்து சென்டரில் ரன் ஆகிறத பார்க்கலாம். இதுதான் வந்து பவர் ப்ரொப்பலர் ஷாஃப்ட்டு. இந்த சேசிஸில் நடுவில் வந்து ஒரே ஒரு க்ரீன் கலரில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ரப்பர் பீடிங் மாதிரி, அது பீடிங் கிடையாது, அது ஒரு நல்ல ஒரு ஹார்டான ஒரு மெட்டீரியலில் நடுவில் வச்சுட்டு அது போக பார்த்தீங்க அப்படின்னா போல்ட்டு போட்டு தான் மேலே இருக்கக்கூடிய தொட்டியை உட்கார வச்சுருக்காங்க. அதனால் இன்கேஸ் இந்த தொட்டியை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னாலும் ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ண முடியும். அதே மாதிரி தொட்டியில் சைடில் பார்த்தீங்கன்னா மேலே ஏறுறதுக்கு இந்த இடத்துல ஒரு ஃபுட் ஸ்டெப் மாதிரி சைடில் வந்து கொடுத்துருக்கிறதையும் பார்க்கலாம். அது போக இந்த இடத்துல வந்து நமக்கு லெட் ஆசிட் பேட்டரி இருக்குது, அதை கட் ஆஃப் பண்ணி வைக்கிறதுக்கு சுவிட்ச் இருக்குது, அது வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துட்டாங்க. ஒரு ஒன்று புள்ளி எட்டு மீட்டர் அகலம் இருக்கிற மாதிரி இந்த கேபினை வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு சிட்டி ட்ரக் அப்படின்னு சொல்கிறாங்க. சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு ஒரு ரொம்ப ஈஸியான ஒரு ட்ரக்காக இருக்கும். அதாவது ஈஸியாக சிட்டிக்குள்ளே வந்து ஓட்ட முடியும், அந்த மாதிரி ஒரு ட்ரக் தான் இது. அதனால தான் சிட்டி ட்ரக் அப்படின்ற ஸ்மார்ட் சிட்டி ட்ரக் அப்படின்ற பேரே வந்து இதில் ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்காங்க. அது போகனா இதோட வீல் பேஸும் அப்படின்றது ரொம்ப கம்மி தான். ரொம்ப கன்வீனியண்ட்டாக வந்து ட்ரைவ் பண்ணுற மாதிரி இந்த வண்டியை வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. இதுதான் மோஸ்ட்லி இந்த வண்டியில் இருக்கக்கூடிய விஷயங்கள். அது போக டிரைவர் கம்ஃபர்ட் அப்படின்னா இதில் சீட்டை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்க முடியும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி ரிக்ளைனிங் பண்ணிக்க முடியும். அது போக ஸ்டீரிங் வீலில் வந்து டில்ட் அண்ட் டெலஸ்கோபிக் ஸ்டீரிங் வீலாக இதை வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தான் இதில் கொடுத்துருக்கூடிய விஷயங்கள். இந்த வீடியோவில் இந்த வண்டியை பற்றி முழு தகவல் வந்து நான் கொடுத்துருப்பேன் அப்படின்னு நம்புறேன். இந்த டெஸ்ட் ட்ராக்கில் வண்டியை ஓட்டியும் பார்த்தோம், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தோம், எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது உங்கள் கூட பகிர்ந்திருப்பேன் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வண்டியை பற்றி நிறையா தகவல் வந்து இன்றைக்கி பகிர்ந்திருக்கேன். அதாவது ஐச்சர் சைடில் இருந்து எந்த விஷயத்தை கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க, ஃபியூவல் எஃபிஷியன்சியாக இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து நான் பகிர்ந்திருப்பேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் தான் எங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு பயங்கரமான மோட்டிவேஷனாக இருக்குது. இதே மாதிரி இன்னொரு அருமையான வண்டியோட இன்னொரு அருமையான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.